Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா கார்த்திகை தீபம் மூணாவது நாள். பாருங்களேன், நான் வந்து மாடிக்கு வந்துட்ட வழக்கம் போல் வீடியோ எடுக்கிறதுக்காக. இன்றைக்கி சூரியன் பாருங்களேன் எவ்வளோ அழகாக தெரியுதுன்ட்டு. அப்படியே அது பக்கத்தில் இருக்க தென்னை மரம்லாம் அந்த வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சை பச்சைன்ட்டு க்ரீன் கலரில் செம்மையாக தெரியுதுல்ல. நான் வந்து இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அது வந்து இப்போது நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு தான். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நடந்த இன்சிடெண்ட்டு தான். அது வந்து ஒரு ஆள், எப்படி சொல்கிறது, ஒருத்தர் வந்து ஒரு வேலை பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு அது என்ன வேலை பண்ணுறாருங்கிறத நான் ரெண்டாவதாக சொல்கிறேன். அந்த வேலை பண்ண ஆளை வந்து உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக படுத்து தூங்குறான்ட்டு. பப்பிக்குட்டி பார்த்தீங்களா, கூப்பிட்டா திரும்புகிறான். இவன் வந்து என்ன வேலை பண்ணுறான்னு பாருங்கள். என்ன ஆச்சு, ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்துட்டு எங்கள் அப்பா வந்து கடைக்கு கிளம்புனாங்க. கடைக்கு போகும்போது என்ன பண்ணிட்டாங்க, மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு வண்டி எடுக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா எடுத்துகிட்டு இருந்தார். இவன் என்ன பண்ணிட்டான், அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிட்டான். எது அந்த லாஸ்ட்டு வரைக்கும் ஓடிட்டான். எங்கள் அப்பா வந்து ஐயோ ஓடிட்டானே, ஏன்னா பக்கத்து தெருவில் நாய் இருக்குது. ஸோ இவன் வந்து சண்டை போடுவான், இவனுக்கு சும்மாவே கோவம் வரும், யாரை பார்த்தாலுமே குலைக்கிறது இது பண்ணுறதுனே இருப்பானா. அதனாலே எங்களுக்கு ஒரு பயம். அதனால என்ன ஆகிடு, எங்கள் அப்பா வந்துட்டு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். அவன் வந்துட்டு அந்த லாஸ்ட் வரைக்குமே ஓடிட்டான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன பண்ணார், அவங்க கையில் மாட்டவே இல்லையா. நான் என்ன பண்ணிட்டேன், எங்கள் அப்பா போகிறத பார்த்துட்டு நான் செப்பலை போட்டு வேக வேகமாக நான் போனேன். சரி இவன் அந்த பக்கம் வந்துட்டு எங்கள் அப்பா பிடிக்கலான்னு பிடிக்கினாரு. அப்புறம் வழுக்கிட்டு அப்படியே என்னை கை நழுவிட்டு அப்படியே ஓடிட்டான் இவன். நான் என்ன பண்ணிட்டேன், சாரு யூரின் பாஸ் பண்ணிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டேன். இது தாண்டா சாக்கு, அப்படியே கப்புன்னு பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் அப்படியே பின்னாடி இருந்து புச்சுன்னு பிடிச்சிட்டேன் இவனை. பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வந்துட்டேன். இவனும் அப்படியே மாட்டிக்கிட்டான், பங்குங்கிற மாதிரி மாட்டிக்கிட்டான் என்கிட்ட. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து குச்சி எடுத்து ஒரே அடி தான். பையன் பார்த்தீங்களா எப்படி அமைதியாக இப்போ உட்காந்துருக்கான்னு செல்ல பிள்ளையாட்டம். இவன் ஓயாமல் வாக்கிங் வாக்கிங் கூட்டிகிட்டு போவான். கூட்டிகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 நிமிஷம் யூரின் பாஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வருவான். மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கழித்து வாக்கிங் சொல்லி கூப்பிடுவான். இவனுக்கு இதே வேலை தான். அப்புறம் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே வந்து உட்காந்துருவான் இவன். பாருங்களேன், அழகாக குருவிகளோட சவுண்ட்லாம் கேட்குது.
இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதான்னு தெரியலை, பட் புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்க. இந்த இன்சிடெண்ட்டு நேரடியாக பார்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறதுனால அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னு தெரியல. பட் நான் சொன்ன வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. நான் வந்து இதே சப்போர்ட்டிவோடு வந்துட்டு நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்பேன். என்னோடய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you, நன்றி. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye.